இப்ப நம்ம ஜாதி மதங்கள் குறித்தெல்லாம் பேசுறோம். இப்ப சில கலைகள் கூட இப்போ ஒரு சமூகத்தினர் ஒரு ஜாதிக்கு உரியது தான், அவங்க பண்ணாதான் வந்து சரியா இருக்கும். இப்ப கர்நாடக சங்கீதம்னா இப்ப வந்து உயர்ந்த ஜாதி அப்படின்னு சொல்லப்படுறவங்க அவங்க தான் அதில் வந்து ஸ்கில்டாக இருப்பாங்க. பரதநாட்டியம்னா அவங்க தான் ஸ்கில்டாக இருப்பாங்க அப்படின்னு ஒரு பார்வை இருக்கு. இப்போ மற்ற சமூகத்தினரும் அதை கற்றுக்கிறாங்க. இப்போ கர்நாடக சங்கீதம் எல்லா சமூகத்தினரும் கற்றுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கல்லூரியில் படிக்கிறாங்க, பரதநாட்டியமும் எல்லாரும் கற்றுக்கிறாங்க. எப்படி பறை கற்றுக்க முடியுமோ பரதநாட்டியமும் கற்றுக்க முடியும். எல்லாமே கலைகள் தான், எல்லாரும் கற்றுக்க முடியுன்ற சூழல் வந்து உருவாகிருச்சு. ஆனால் கலைகளை பொறுத்த வரைக்கும் அந்த சமஸ்கிருத ஆதிக்கம்ன்றது நிறைய இருக்கு. அது வந்து சிலருக்கு உடன்பாடு இல்லாமல் கூட இருக்கலாம் மற்ற மதத்தினருக்கு. இப்போ ஒரு கிறிஸ்டியன் இருக்காங்க, ஒரு இஸ்லாமியர் இருக்காங்கன்னா, இப்போ அவங்க யோகா எப்படி கற்றுக்கிறது, இப்போ பரதநாட்டியம் எப்படி கற்றுக்கிறது, அதில் நமஸ்காரம் பண்ண சொல்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயங்கள்லாம் அவங்களுக்கு வந்து ஏற்புடையதாக இல்லை. இப்போ கர்நாடக சங்கீதங்களில் கூட இப்போ தியாகராயர் வந்து எல்லா கீர்த்தனைகள்லையும் தியாகையர்னு முடியுது. அப்போ அதை எப்படி பாடுறதுன்ற ஒரு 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 ஏற்புடையாத விஷயம் அவங்களுக்கு இருக்கு. அவங்க அதை எப்படி சரி பண்ணிக்கிறது?
இப்போ நீங்கள் சொன்ன இந்த கோட்பாட்டில் பெரிய உண்மை என்னென்னா சார், இப்போ இந்திய இந்த அகாடமி நடத்துகிற பரீட்சையில் பரதநாட்டியமோ இல்லை இந்த மாதிரி சாஸ்திரிய சங்கீதத்துலேயோ சமஸ்கிருதம்ன்றது ஒரு பாஸ் ஆக வேண்டிய ஒரு பாடம். வேற மொழியெல்லாம் பாஸ் ஆகணும்னு அவங்க சட்டத்தில் வச்சிடல. அந்த சிலபஸில் சமஸ்கிருதம் இருக்குது. சமஸ்கிருதத்தை பாஸ் ஆனால் தான் அந்த குழந்தைக்கு அந்த டிகிரி கிடைக்கும்.
இப்ப இருக்க
இப்பயும் இருக்குது. அப்போ அந்த அந்த அப்போ ஏன் அந்த குழந்தை அந்த எக்ஸாம் பாஸ் பண்ணணும்னா, வெளிநாட்டு யூனிவர்சிட்டிஸில் அப்ளை பண்ணும்போது இந்த மாதிரி டான்ஸில் எக்ஸ்போனண்ட்டு இல்லை இந்த மாதிரி கர்நாடிக் மியூசிக்கில் அந்த குழந்தை பெரிய எக்ஸ்பர்ட்னா அதுக்கு ஒரு கோட்டா வச்சுருக்கிறாங்க வெளிநாட்டு யூனிவர்சிட்டியில். அப்போ இந்த குழந்தைக்கு கிரெடிட் பாயிண்ட்ஸ் கிடைக்குது. இந்த குழந்தை இதெல்லாம் கற்றுக்கிட்டா வெளிநாட்டு யூனிவர்சிட்டியில் இதை வைத்து அந்த குழந்தையால் இன்னும் அதிகமான மதிப்பீடு பெற முடியும். அதனால் நிறைய குழந்தைகள் அதை அக்வயர் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் அதற்கு தடையாக இருப்பது என்னென்னா இந்த சமஸ்கிருதம். இந்த சமஸ்கிருதத்தில் பாஸ் பண்ணாதானே அந்த குழந்தை அப்படி பண்ண முடியும். அப்போ எனக்கு ஒரு நண்பர் இருக்காங்க, ஒரு சிறந்த தோழி. அவங்க மிகப்பெரிய பரதநாட்டியம் டான்சர். அவங்க வந்து நீங்கள் சொல்கிற இந்த சோகால்டு அப்படிலாம் இல்லை, எந்த கம்யூனிட்டியும் இல்லை. அவங்க இன்ன பிற கம்யூனிட்டிலேருந்து வந்த ஒரு பெண். அவங்க பரதநாட்டியம் கிளாஸ் நடத்துகிறாங்க. ஆனால் அவங்களோட தனி மனித முயற்சியில் அவங்க ஏழை குழந்தைகளுக்கெல்லாம் பரதநாட்டியம் சொல்லித் தராங்க. ஏன்னா அந்த குழந்தை வந்து தயங்குது, வெக்கப்படுது, கூச்சப்படுது, கொஞ்சம் டான்ஸ்லாம் தெரிஞ்சால் ஸ்டேஜ் பர்ஃபார்மன்ஸ்லாம் பண்ணால் கூச்சப்படாதுன்னு சொல்லி அவங்க சில குழந்தைங்களுக்கு இலவசமாக பரதநாட்டியம் சொல்லித்தராங்க. சொல்லி தந்துட்டு அந்த குழந்தைய வந்து நீ நல்லா ஆடுறியே, நீ வந்து பர்ஃபார்ம் பண்ணுன்னு சொன்னால் அந்த குழந்தை சொல்லுதான், நான் கருப்பாக இருக்கேன்ல, நான் அசிங்கமாக இருக்கேன், நான் எப்படி ஸ்டேஜில் பர்ஃபார்ம் பண்ணுறது, என்னை யார் பாப்பா, நான் டான்ஸ் ஆடக்கூடாது, அதனால நானே வரல அப்படின்னு அந்த குழந்தை சொல்லிடுச்சான். இப்போ அவங்களோட கேள்வி என்னன்னா, ஏன் இந்த குழந்தை வந்து நிறத்தையும் அந்த ஸ்டேஜ் பர்ஃபார்மன்ஸையும் கனெக்ட் பண்ணுது?
அது தவறான கண்ணோட்டத்தை அந்த குழந்தையோட மனசுல நம்ம பதிச்சிருக்கோம். அந்த குழந்தை அவ்வளோ அழகா இருக்கும், அவ்வளோ அழகா டான்ஸ் ஆடும், எக்ஸ்பிரஷன்லாம் அவ்வளோ சூப்பரா பண்ணும் அந்த குழந்தை. ஆனா அதுவே சொல்லுது, நான் இப்படி இருக்கிறதுனால நான் வரக்கூடாதுன்னு அந்த குழந்தை சொல்லுது. அப்ப என்ன தவறான விஷயங்களை இந்த குழந்தைங்க மனசுல நம்ம பதிச்சு வச்சிருக்கோம். இது எத்தனை ஜென்மம் ஆகி நம்ம அதை ரிவர்ஸ் பண்ணுவோமோ எனக்கு தெரியலையே அப்படின்னு அந்த பரதநாட்டியம் எக்ஸ்பெரிமெண்ட்டே சொல்றாங்க. அப்ப இந்த துறைகள் இருக்குல்ல, இப்போ ஒரிஜினல் இப்போ பரதநாட்டியத்தோட ஹிஸ்ட்ரி எடுத்து பாருங்களேன். பத்மா சுப்பிரமணியம் மாதிரி ஆட்கள் என்ன பரதமுனியே வந்து கொடுத்தாருன்னு சொல்லுவாங்க. Which Bharatamuni, who is the mother, who is the ஃபாதர்னா அதெல்லாம் தெரியாது. எங்களுக்கு வந்து தொப்புன்னு குச்சி ஒரு பரதமுனி திடீர்னு ரெடிமேடா உருவானாரு, அவர் வந்து பரதநாட்டியத்தை கண்டுபிடிச்சிட்டாருன்னு சொல்லுவாங்க. ஆனா ஹிஸ்ட்ரி என்ன சொல்லுது, இங்க சதுருன்னு ஒரு ஆட்டம் இருந்தது. சதுருக்குன்னு பெண்களை அவங்க அதுக்காக ஸ்பெஷலாக ட்ரெயின் பண்ணி ஒரு கம்யூனிட்டியே அவங்களோட மொத்த ஐடென்டிட்டியும் வெறும் டான்சிங் மட்டும்தான். இவங்க இப்படி ட்ரெயின் பண்ணி ட்ரெயின் பண்ணி அது வெண்ணெய் திரண்டு வரும்போது டபக்குன்னு அந்த வெண்ணெய் எடுத்துட்டு போய் எங்களுதுன்னு அவங்க எடுத்துக்கிறாங்க. இதுக்கப்புறம் இந்த 100 வருஷங்களா மட்டும்தானே இந்த ருக்மிணி அருண்டேல் வந்த பிறகு தானே பரதநாட்டியம்ன்றது மற்ற ஜாதி பெண்களும் ஆடுறாங்க. அதுக்கு முன்னாடி சதுர் வந்து வெறும் சதுர் ஆட்டம்ன்றது சாதாரண அந்த குல பெண்கள் மட்டும்தான் ஆடிட்டு இருந்தாங்க.
அதை இழிவா கூட பார்த்தது உண்டா?
அப்போ அது ஹை ஸ்டேட்டஸ் கிடையாது. அது ருக்மிணி அருண்டேல் ஆடின பிறகு அதுக்கு ட்ரெஸ் எல்லாம் மாற்றி, ஜோடனையை மாற்றி, அதுக்கு லைட்டு எல்லாம் ஃபோக்கஸ் பண்ணி அந்த நட்டுவாங்கம் பண்றவங்களை ஓரமாக உட்கார வச்ச பிறகு அது ஹை ஸ்டேட்டஸ் ஆயிடுச்சு. அது பிராமினைஸ் ஆயிட்ட பிறகு அது சோஷியல் ஹைரார்கில ரேங்கிங் ஜாஸ்தி ஆயிடுச்சு. நம்ம வெளியூர்லேருந்து யாராவது பிரதிநிதி வராங்க, அம்பாசிடர் வராங்கன்னா அவங்க முன்னாடி பரதநாட்டியம் தான் ஆடுவாங்க. இப்போ நீங்கள் வியட்நாம் போனால் அவங்க வியட்நாமீஸ் டான்ஸ் ஆடுவாங்க, சைனீஸ் ஒரு டான்ஸ் ஆடுவாங்க, இந்தோனேஷியன்ஸ் ஒரு டான்ஸ் ஆடுவாங்க, அவங்க ஸ்டேட் டான்ஸ் ஒன்று ஆடுவாங்கல்ல. அது மாதிரி நமக்கு வந்து ஸ்டேட் டான்ஸ் வந்து பரதநாட்டியம் தான். மணிப்பூரி, ஒயிலாட்டம், மயிலாட்டம்லாம் ஆட மாட்டாங்க, பரதநாட்டியம் மட்டும்தான் ஆடுவாங்க. அப்போ அந்த ஸ்டேட்டஸ் ஏன் வந்தது? ஏன்னா இவங்க அந்த ஸ்டேட்டஸை தரம் உயர்த்தி இருக்காங்க. அப்போ இவங்க தரத்தை உயர்த்தி உயர்த்தி ஒரு ஸ்டாண்டர்டு கொண்டாந்துட்ட பிறகு இப்போ அது எப்படி ஆயிடுச்சுன்னா வேற எந்த கம்யூனிட்டியும் அது உள்ள போக முடியாது. அது உள்ள அவ்வளோ பிளாக்ஸ் இருக்கு. வரும்போதே உன் பேர் என்ன, உங்க அப்பா பேர் என்ன, உன் நிறம் என்ன, உன் தோற்றம் என்ன, நீ என்ன லாங்குவேஜ் பேசுற அப்படின்னு அவங்க ஸ்க்ரீனிங் பண்றாங்கன்றப்போ புது ஆட்களால் அது உள்ள வரவே முடியலன்றது எல்லாரும் சொல்ற ஒரு புகாரா இருக்கு. உண்மையிலே நீங்க ஒரு கல்ச்சர், இப்போ நாங்கள் வந்து மெடிசனை டெவலப் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன். என்னோட துறை மனநல துறையை வந்து நாங்கள் டெவலப் பண்ணோம். அப்போ உண்மையிலே எனக்கு மனநலத்து மேலே அன்பு இருந்ததுன்னா, உண்மையிலே அந்த துறை மேலே எனக்கு பற்று இருந்ததுன்னா, எங்கேருந்து சிறந்த மனங்கள் இருந்தாலும் வாங்க. ஏன்னா அது ரேரான ஒரு விஷயம். எல்லாருக்கும் அந்த மன அலைவரிசை இருக்காது, சில பேருக்கு தான் இருக்கும். அப்போ அந்த அலைவரிசை இருக்கிறவங்க ரேராக எங்கே இருந்தாலும் பரவாயில்ல, நீங்களாம் வாங்க, will teach you, will train you அப்படி தானே சொல்லணும். திரும்ப அதை ரெஃபர் பண்ணுறேன் சார். ஒரிஜினலி ஸ்ரீராமானுஜர் இங்கே ஸ்ரீபெரும்புதூர்ல இருந்தார். இங்கே காஞ்சிபுரத்தில் ஒரு கோயிலில் இருக்கிற ஆள், ஸ்ரீரங்கத்துலேருந்து ஒரு ஆள் தேடிட்டு வராரு அவரை. நான் கேள்விப்பட்டேனே, இங்கே ஒரு பையன் இருக்கானாமே ராமானுஜம்னு, அவன் இப்படிலாம் பேசுவானாமே, அந்த பையன் நான் ஸ்ரீரங்கத்துக்கு கூட்டிகிட்டு போறேன், எனக்கு அந்த மாதிரி ஒரு ஆள் வேணும் அப்படின்னு ஒரு குரு வந்து அவரை கூட்டிகிட்டு போறாரு. ஸ்ரீரங்கத்துக்கு ராமானுஜர் போல குரு வந்து கூப்பிடுறாரு, நீ வா, இங்க உன்ன மாதிரி ஒரு ஆள் தேவைப்படுது அப்படின்னு.
ஓகே.
அப்போ ரியல் அன்பு இருக்கிறவங்க, ரியலாக அந்த கல்ச்சரையோ இல்லை அந்த பாரம்பரியத்தையோ அந்த கலையையோ வளர்க்கணுன்றவங்க, நீ எங்கே பிறந்திருந்தாலும் பரவாயில்ல, உங்ககிட்ட அந்த ஸ்கில் இருக்குல்ல, அந்த இன்க்ரீடியன்ட் மட்டும்தான் எனக்கு வேணும், நீ வா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இதை செய்யலான்றதை கொண்டு வருவாங்க. ஆனால் இங்கே என்ன நடக்குதுன்னு பார்த்தா இந்தியாவில் நீங்கள் உயர்வானதுன்னு சொல்லி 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 எக்ஸ்க்ளூட் பண்ணி எக்ஸ்க்ளூட் பண்ணி உண்மையிலேயே கேப்பபிலிட்டி இருக்கிற அதுக்கான ஸ்கில் செட் இருக்கிற மனிதர்களை நீங்கள் உள்ளே சேர்க்காம அது ஒரு செஸ்பூல் ஆஃப் இன்பிரெட் அவங்களுக்குள்ளேயே அதை ஆட்டி ஆட்டி வச்சுக்கிறாங்க அந்த மாவை.
இல்ல, அதை உடைச்சிட்டு வர்ற கிரியேட்டிவ் பர்சன்ஸும் இருக்கிறாங்க.
அந்த உடைச்சிட்டு வர கிரியேட்டிவ் பர்சன் எவ்வளோ பெரிய வல்லமையா இருந்தவங்களா இருந்தா அதை உடைச்சிட்டு வர முடியும். இதெல்லாம் விட சூப்பர் பவர்ஃபுல் ஆளால தானே அதை உடைக்க முடியும். அப்படி நிறைய பேர் இப்ப உடைக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
இல்ல, உடைச்சா கூட அவங்களுக்கு அந்த பிராமினைசேஷன் சொன்னீங்களே, அதை கொஞ்சமாவது அவங்க ஃபாலோ பண்ணா தான் அது முடியுது, சர்வை பண்ண முடியுதுன்ற கட்டத்துல இருக்காங்க. இப்போ ஒரு கிறிஸ்டியன் ஃபேமிலியில இருக்கவங்களோ ஒரு முஸ்லீம் ஃபேமிலியில இருக்கவங்களோ அதை ஏத்துக்கிறதுக்கு தயங்குறாங்கல்ல, அது எப்படி பாக்குறீங்க?
இல்லை இப்போ
நம்ம அதை செய்யணுமா, எதுக்கு?
இதுல இன்னொரு பேரல் எடுத்துக்கலாம் சார். இப்போ நாங்கள் வந்து நான்லாம் வந்து பிரிட்டிஷ் அப்பா அம்மாக்கெல்லாம் பிறக்கலை. ஆனால் என்னோட டிகிரி வந்து பிரிட்டிஷு, என்னோட எஜுகேஷன் பிரிட்டிஷு, என்னோட டெக்ஸ்ட் புக்ஸ் எல்லாம் பிரிட்டிஷ் டெக்ஸ்ட் புக்கு. அப்புறம் தான் அமெரிக்கன் டெக்ஸ்ட் புக் வந்தது. அப்போ நான் ஃபாலோ பண்ணுற நிறைய விஷயங்கள் வந்து இந்தியன் கல்ச்சருக்கு பொருந்தவே பொருந்தாத விஷயங்களை நான் ஃபாலோ பண்ணுறேன். ஆனால் அது மதம் சார்ந்தது இல்லைன்றதுனால இந்த கேள்வி வரல, அந்த நெருடல் இல்லை. நான் ஏன் வந்து அவங்க எதுன்னு டெக்ஸ்ட் புக் படிக்கணும்னு நான் யோசிக்கல. ஏன்னா அவங்க அதை பற்றி எதுவுமே மதத்தை பற்றி எழுதியிருக்க மாட்டாங்க. அது வெறுமனே சர்ஜரினா எப்படி பண்ணணும், டெலிவரினா எப்படி பார்க்கணுன்றது மட்டும்தான் இருக்கும். கடவுள் பேரே அதில் வராது. அப்படி டெக்ஸ்ட் புக் செக்குலராக இருக்கும்போது நம்மளால் அதோட அக்வயர், அதோட கனெக்ட் பண்ணி கற்றுக்க முடியுது. ஆனால் இங்கே பரதநாட்டியத்தில் நீங்கள் ஏன் சமஸ்கிருதம் வச்சுருக்கீங்க, ஏன் ராமர் இவ்வளோ நாள் இவங்க டான்ஸ் ஆடுறாங்க சார், அதே விஷயத்தை தான் திரும்ப திரும்ப ஆடுவாங்க. ரொம்ப ரேராக சில டான்சர்ஸ் மட்டும்தான் புது கான்செப்ட்ஸை கொண்டாடுவாங்க. இந்த ராமா கிருஷ்ணா எல்லாம் விட்டுட்டு அவங்க புதுசாக ஒன்று கொண்டாடுவாங்க. பட் பொதுவாக அவங்க எதை இப்போ நீங்கள் சீசனில் போய் பார்த்தீங்கன்னா எல்லாம் சேம் ரிப்பீட் ரிப்பீட் ரிப்பீட், அதே கதைகள், அதே சிவனும் பார்வதி வந்து டான்ஸ் ஆடினாங்க, அதே அது அது இதுதான் ஓடிட்டு இருக்குமே தவிர நியூ மெட்டீரியலை அவங்க கிரியேட் பண்ண மாட்டேன்றாங்க. ஏன்னா எல்லாமே ரிலீஜன் பேஸ்டாக இருக்குது. ரிலீஜன் பேஸ்டாகவே அந்த டான்ஸ் ஃபார்ம் ஆயிட்டதுனால அண்ட் நிறைய எரோட்டிசிசம் பேஸ்டு அந்த ராதை
இல்ல, அதுக்கான ஆல்டர்னேட்டை கண்டுபிடிக்க. இப்ப கலைஞர் கூட சொல்வார்ல, நான் வந்து இந்த யோகா பயிற்சி எடுக்கும்போது ஓம்னு சொல்றதுக்கு பதிலா ஞாயிறு போற்றுதும்னு சொல்லுவேன் அப்படின்னு. அப்போ எல்லா கலைகள்லுமே வந்து ஒரு ஆல்டர்னேட்டை தேட வேண்டியதா இருக்கு.
ஓம் கூட ஹிந்து மதத்துக்கு உண்டானது இல்லை சார். நான் இந்தோனேஷியால ஓம் கேட்டிருக்கேன். முஸ்லீம் இந்தோனேஷியால வந்து நேஷனல் லாங்குவேஜ் வந்து நேஷனல் ரிலீஜன் இஸ்லாம் தானே. அங்கே வந்து ஓம் மாதிரியே ஒரு சவுண்ட் வச்சிருக்கிறாங்க அவங்க. அவங்களும் அந்த இன்டர்னல் வைப்ரேஷன் ஃபார் தெரப்பி பண்ணும்போது அந்த சவுண்ட்ஸ் தான் கிரியேட் பண்ணிக்கிறாங்க.
இல்ல, இது கிறிஸ்டின் முஸ்லீம்லாம் தாண்டி பகுத்தறிவோட சிந்திக்கிற ஒரு ஒரு கடவுள் நம்பிக்கை இல்லாதவர் அந்த கலையை கத்துக்கணும்னு நினைச்சாலும் அது ஒரு
ஸோ எல்லா கலையும் நமக்கானது. ஏதோ ஒரு காலத்துல ஏதோ ஒரு ஆதிவாசி கண்டுபிடிச்சது தான். அதற்கப்புறம் பக்குவப்பட்டு பக்குவப்பட்டு இப்போ இந்த முதிர்ந்த நிலைமைக்கு வந்திருக்கு. பட் அதோட தோற்றம் எப்பவுமே ஆதிக்குடியிலேருந்து தான் வந்திருக்கும். மேம்பட்ட குடின்னு ஒன்று எப்பவுமே கிடையாது. நம்ம அப்படித்தானே எவால்வ் ஆகி வந்தோம். எல்லாரும் கடைசியில் ஒரு ஆப்பிரிக்க மூதாதைய பெண்ணுக்கு பிறந்தவர்கள் தானே.
அப்போ அதை நம்ம மாற்றவே முடியாதுல்ல. அந்த ஆப்பிரிக்க மூதாதைய பெண் அதுக்கு முன்னாடி ஒரு குரங்குலேருந்து தானே வந்தாங்க. இது நீங்க மாற்ற முடியாதுல்ல.
இல்ல, ஆனா அதுல கேஸ்ட் இருக்குல்ல.
அதுல கேஸ்ட் இருக்கக்கூடாது. நீங்க கேஸ்ட் அப்புறமா கொண்டாந்து அட்டாச் பண்ணிட்டீங்க. அந்த வேதத்திலேயே சார், ரிக்வேதத்துல சொல்லியிருக்குன்னு சொல்றாங்களே, புருஷ சுக்தம் புருஷ சுக்தம் சொல்றாங்களே, புருஷ சுக்தம் வந்து அப்புறமா வந்து லேட்டர் அட்டாச்மெண்ட். ஒரிஜினல் ரிக்வேதத்துல புருஷ சுக்தமே கிடையாது. இவங்க அட்டாச் பண்ணதை வச்சு இவ்வளவு நாள் ஓட்டின்னு இருக்காங்க.
இசையிலேயே மங்கள இசை அப்படின்றாங்க.
அதெல்லாம் வந்து தமிழ் இசையிலேருந்து வந்தது. இந்த இப்ப அவங்க சொல்றதெல்லாம் பேர் தான் அவங்க பேரே தவிர ஒரிஜினல் வந்து தமிழ். இப்ப எல்லா கோயிலும் நீங்க பாத்தீங்கன்னா அம்மனோட பேரை அவங்க சமஸ்கிருதமயமாக்கி இருக்கிறாங்க. ஆனா அதுக்கு ஒரிஜினலா இருந்த தமிழ் பேரை நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா அவ்வளோ அழகா இருக்கும். அழகான தமிழ் பேர், ஃபுல் தமிழ் பேரு. ஆனா அவங்க வந்து சமஸ்கிருதமாக்கிடுவாங்க.
தஞ்சை பெருவுடையார் கோயிலே வந்து பிரகதீஸ்வரர் கோயில்.
பிரகதீஸ்வரர் கோயில், இவர் திருமழிசை ஆழ்வார் உருவாக்குற அந்த சொன்ன கோயில் இருக்குல்ல, சொன்ன வண்ணம் செய்த பெருமாள் கோயில், அதுக்கு பேர் என்ன தெரியுமா? யதோத்காரி டெம்பிள். யதோத்காரின்னு அவங்க பேர் வச்சு, சொன்ன வண்ணம் செய்த பெருமாள் தானே ஒரிஜினல் பேரு, அது பாட்டிலே இருக்கே. அதுக்கப்புறம் யதோத்காரின்னு வேற ஒரு பேர் வச்சுப்பாங்க அவங்க. எது உண்மைன்னா தமிழ் தான் உண்மை.
ஒரு பண்பாட்டு மீட்சி தேவைப்படுதுன்றீங்களா?
ஸோ இது தமிழர்களுடையது. அதற்கு முன்னாடி தமிழர்கள் கூட நம்ம சொல்லக்கூடாது, மனிதர்களுடையது. அப்ப எல்லா மனிதர்களுக்கும் உண்டானதுன்னா அதுல இருக்கிற நீங்க இந்த ஃபில்டர்ஸ் எல்லாம் எடுத்துருங்க. அந்த ஃபில்டர்ஸ் வந்து புது திறமைகள் உள்ள வர்றதை தடுக்குது. நிறைய மனிதர்களுக்கு தேவையில்லாத தாழ்வு மனப்பான்மை கொடுக்குது. ஆற்றல் மிகுந்தவர்கள் கிட்ட அது போய் சேராம அது தடுக்குது. அப்ப ஃபில்டர் எடுங்க. அதை பத்தி நம்ம கான்வர்சேஷன் தொடர்ந்து பேசி பேசி அந்த ஃபில்டர் எடுக்கிற வரைக்கும் விடக்கூடாதுன்றதுல தனி மனிதர்கள் எல்லாரும் இதுல பங்கு பெறணும். நம்ம மட்டும் பேசுறதுனால அது மாற போறது இல்லை. ஏன் நீ மட்டும் தான் ஆடுவே, அவளும் தான் ஆடட்டுமேனு ஒரு மிஸ் சொல்லணும். இது ஸ்கூல்ல தானே ஆரம்பிக்குது. ஸ்கூல்ல மிஸ் என்ன சொல்ல, மதர் இந்தியா வேஷம் போடணும்னா வெள்ளை வெள்ளையர்னு ஒரு பொண்ணு வாமா, நீ உயரமா இருக்க பொண்ணு தான் வரணும், கொஞ்சம் குட்டியா இருக்கிற பொண்ணு மதர் இந்தியாவே இருக்கக்கூடாதா? நார்த் ஈஸ்ட்ல கொஞ்சம் அவங்க குட்டையா தானே இருப்பாங்க, அவங்க மதர் இந்தியா கிடையாதா? ஸோ அந்த மாதிரி ஒரு ப்ளூரலிசம் வர்றதுக்கு நம்ம முயற்சி பண்ணணும். அப்படி இல்லாமல் நம்ம இந்த சிங்குலாரிட்டிக்குள்ள போகிறோம். சிங்குலாரிட்டி is not சேஃப்ன்றது பொதுமக்களும் அதை பற்றி பேசினா நல்லது.